ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற மருந்து என்னென்னா, மலர் மருத்துவத்தில் மூன்றாவதாக இடம் பிடித்திருக்கும் பீச் என்ற மருந்தை பற்றி பார்ப்போம். இந்த பீச் கொடுக்கப்பட வேண்டிய நபரின் குணங்கள்: சட்டம் ஒழுங்கு பேசுதல், பொறுத்து கொள்ள முடியாதது, அடுத்தவரை விமர்சித்தல் போன்ற மன அறிகுறிகளோடு அவருடைய வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கும். இவர்கள் நேர்மை தவறி நடப்பவர்களை கண்டால் இவர்கள் பிடிக்காது. சதா நேர்மை, நீதி இதை பற்றி பேசி கொண்டிருப்பார். உறவினரோ நண்பரோ உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டால் சீறி பாய்ந்து விடுவார். இதனால் இவரிடம் யாரும் நட்பு பாராட்ட மாட்டார்கள். யா எந்த ஒரு மனிதனாலும் நூறு சதவீதம் உண்மையாக வாழ முடியாது. காரணம், மனிதனின் மல ப பலவீனம் இதனை தான் காரணம். ஆனால் இதனை பீச் நபர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒருவர் நல்ல ஒரு விஷயத்தை செய்தாலும் அதனையும் விமர்சனம் செய்வார். சட்டம், நேர்மை, நீதி என்று வாழ்க்கை பயணத்தை ஓட்டுவார். இந்த மாதிரியான நபருக்கு இந்த பீச் என்ற மருந்து நல்ல ஒரு பலனை தரும். ஒரு உதாரணத்திற்கு, ஒரு முப்பது வயது நபர் கடுமையான தோல் வியாதியால் அவதிப்பட்டு வந்தார். அந்த நபருக்கு அந்த நபர் பல மருத்துவர்களை சென்று பார்த்தும் நோய் குணமாகவில்லை. அவர் போகும் அனைத்து மருத்துவர்களிடம் மருத்துவர்கள் இப்போது ஒன்றும் சரியில்லை என்று விமர்சனம் செய்வார். இந்த மாதிரி மனநிலை கொண்ட நபருக்கு பீச் என்ற மருந்து கொடுத்து ஒரு மாதத்தில் நல்ல ஒரு நிவாரணம் கிடைத்தது. Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.